ஒரு திருமண நிகழ்வுல இந்த மாதிரி அதாவது ரெகிங் என்ற பேரில் அநியாயங்கள் நிகழ்த்தக்கூடிய ஒரு நிகழ்வை பார்க்கிறோம். இது வந்து எவ்வளவு மார்க்க முரணான ஒரு நிகழ்வு. இன்னும் சொல்ல போனால் இதை வந்து பல கட்டங்களாக என்ன செய்யலாம், விளங்கப்படுத்தலாம். முதலாவது ஒரு மனநோய் லெவல் இது. இது வந்து அடுத்தவர்களை வேதனைப்படுத்தி ஒருத்தன் சந்தோஷம் அடைவது, இந்த அதாவது அடையாளப்படுத்துவார்களே செடிசம் என்று சொல்லி, அடுத்தவர்களை திருப்தி அதாவது அநியாயம் செய்து அடுத்தவர்களை நோவினை செஞ்சு இவன் சிரிக்கிறது, இவன் மகிழ்ச்சி அடைகிறது, சைத்தான் மனிதன் உள்ளத்தில் போட்டு வச்சுக்கிற உண்டு. திடீர்னு ஒருத்தர் வழுக்கி விழுந்தோடனே யாருக்கும் இயற்கையாக என்ன செய்யும், கவலை வரும். ஆனால் முதல்ல சிரிப்பு வருது. நண்பர் ஒருத்தர் கீழே விழுந்தா நமக்கு என்ன செய்யுது, சிரிப்பு வருது. அப்போ இயற்கையாக சைத்தான் சைத்தான் அந்த சிந்தனையை விதைக்கிறான்னு அர்த்தம். உடனே நம்ம அதுலேருந்து என்ன செஞ்சிடணும், வெளியே வந்துடணும், அதிலிருந்து வெளியே வந்துடும். இல்லை என்று சொன்னால் அவனுடைய வேதனை எங்களுக்கு புரியவே புரியாது. அவரும் என்ன செய்வார் என்றா அந்த வேதனையை காட்டாத ஒரு இடத்துக்கு மாறுவார். ஏண்டா இதை சொன்னா அல்லது இந்த நிகழ்வு நடந்தால் அவங்க சிரிக்கத்தான் செய்வாங்களே தவிர அவங்க வந்து ஒரு நாள் என் வேதனையை புரிஞ்சு கொள்ள மாட்டாங்கன்ற இடத்துக்கு வருவாங்க. அப்போ இது ஒரு நோய். இந்த இந்த மனநிலை அதை உச்சகட்டமாக பார்க்க முடிஞ்ச இடம் ஒன்று தான் இந்த திருமணம். திருமண நிகழ்வை நீங்கள் பார்க்கலாம். இந்த முட்டை அடிக்கிறது, சரியா, அதாவது அந்த நாற்றம் அடைஞ்ச முட்டையை கொண்டு வந்து அடிக்கிறது, அல்லது அவரை கொண்டு போய் என்ன மாட்டு வண்டியில் கொண்டு போகிறது, அல்லது இந்த இருக்கிறதுலே அதாவது அந்த லோ கிளாஸில் மாதிரி நம்ம கருதக்கூடிய மாதிரி உள்ளவைகளில் கொண்டு வரது, அல்லது அவரில் என்ன இந்த இலை குலையெல்லாம் போட்டு என்ன செய்கிறது கொண்டு வரது, அல்லது ஒரு வண்டியில் உச்சத்தில் என்னது ஏற்றி கொண்டு வரது, அடுத்தது என்ன ட்ரெஸ்ஸுகளை மாற்றுறது, அடுத்த முகத்தில் என்ன கண்ட கண்ட என்னது ஒரு பொருத்தம் இல்லாதவைகள்லாம் இந்த பூசி விடுறது, இது போன்ற அதாவது ஒரு கேவலமான நிகழ்வுகள். அது மாத்திரமல்ல, அவரை கடத்திட்டு போயிடுறது, அவரை கொண்டு வந்து விட்டு எல்லாம் முடிஞ்ச பின்னால் அவரை கடத்திட்டு போயிடுறது, அவரை கடத்திட்டு போய் பீச்சில் கொண்டு வந்து வச்சுட்டு அல்லது ஒரு ரூமில் தனியாக என்ன செஞ்சிடுறது, அடைச்சிடுறது. இப்போ பெண் ஆண்கள் மட்டும்தானே செய்கிறாங்க, நாங்களும் செய்யக்கூடாது, ஏன் செய்யக்கூடாதுன்னு பெண்கள் என்ன செய்யறது, அந்த மனம் ஆனால் மணப்பெண்ணை கொண்டு போய் இன்னொரு அறையில் அடைக்கிறது. இப்படி ஒரு மரண சம்பவமே இலங்கையில் என்ன செஞ்சது <clears throat> நிகழ்ந்தது. ஒரு இராணுவ வீரர் நிகழ்வில் வந்து ஒரு மரண சம்பவம் என்ன செஞ்சது, இப்படி நிகழ்ந்தது, இந்த மாதிரி நடத்தி. அப்போது இது இதெல்லாம் என்ன, அதாவது ஒரு கேவலமான ஒரு சிந்தனைகள். இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப், இதெல்லாம் நட்புடைய வடிவம் என்று நினைக்கக்கூடியவர்கள் வந்து ஒன்றில் சினிமா கலாச்சாரத்தால் தாக்கப்பட்டவர்களாகவும், இல்லைன்னா வேலை வெட்டி இல்லாதவர்களாக இருக்க வேண்டும், இல்லைன்னு சொன்னால் மானம் மரியாதை கௌரவம் என்ற விஷயத்துடைய வடிவத்தை முழுமையாக புரியாதவர்களாக அவர்கள் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். இல்லைன்னா இப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான தன் நண்பனுடைய ஒரு நிகழ்வில் இந்த மாதிரியான கேவலமான இழிவான அடிமட்ட செயல்களில் ஈடுபடக்கூடிய மைண்ட் செட் யாருக்கும் வந்திருக்காது. அப்படி வருதுன்னா ஒன்றில் அவர்களுக்கு கண்ணியம் என்றா முழுமையான வடிவம், கண்ணியமானவர்களாக இருக்கலாம், முழுமையான வடிவம் அவங்களுக்கு தெரியலை. நட்பண்டா இஸ்லாத்துடைய வடிவம் அவர்களுக்கு முழுசா என்ன செய்யலை, தெரியலை. இந்த அறியாமை, அதே நேரம் ஆளுமை போதாமை, ஆளுமையற்ற ஒரு தன்மை. இல்லைன்னா இது போன்ற இடங்கள் எல்லாம் ஒரு நல்ல கௌரவமான கண்ணியமான ஒதுங்கத்தான் என்ன செய்வான், பார்ப்பான்.